அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். பூக்குழி கதையின் தொடர்ச்சி. சிங்காரம் என்னென்னமோ பழைய நினைவுகளுடன் வளைய வந்து கொண்டிருந்தான். அம்மனுக்கு அபிஷேகத்துக்கென்று தனியாக இறக்கிய செவ்விளநீர், கூழை பசுவின் பால், திருச்சியிலிருந்து வாங்கி வந்த பன்னீர், தானே அரைத்து இழைத்து கரைத்து அத்தர் சேர்த்த சந்தனம், தோட்டத்து மல்லிகை, மஞ்சள் குங்குமம் எல்லாவற்றுடன் புறப்பட்டு விட்டிருந்தாள் கோயிலுக்கு அகல்யா. அம்மனுக்கு அன்று கனகசபை உபயமாக அமர்க்கலமாக அபிஷேகம் நடந்தேறியது. கோயிலில் நின்று வந்ததுமே அவளுக்கு நிலை கொள்ளாத பரபரப்பு. பட்டுப்புடவையை களைந்துவிட்டு நூல் சேலையை உடுத்திக்கொண்டு அடுப்பருகே ஓடினாள். தும்பை பூ போல தயாரித்து எடுத்த இடியாப்பத்தை வெள்ளிக்கிணத்திலே போட்டு பத்திரமாக மூடி அப்பால் வைத்தாள். தேங்காய் துருவலை பிழிந்து எடுத்த பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதன் பக்கத்தில் வைத்து மூடினாள். அவர் வருவதற்குள் சமைத்து விட வேண்டும் என்ற அவசரத்தில் அறைக்குள்ளே வேகமாக வட்டமிட்டாள். கொல்லையிலிருந்து வந்த புடலம் பிஞ்சை பறித்து கொண்டு வந்து சிங்காரம் சமையலறை தரையின் மீது ஒரு ஓரமாக வைத்துவிட்டு அவளை பார்த்தான். சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும். அவருக்கு பிடிச்ச புடலங்காய் கூட்டு செய்ய போறேன். பூரணி எனக்கு உதவி செய்ய கூட இருப்பா. அதனால பஸ் நிலையத்துக்கு போய் தயாரா நின்று கூட்டி வா. ஜாமான்களை தூக்கிக்கிட்டு வர உதவியா இருக்கும் உத்தரவிட்டாள். மாமியாருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை பரபரப்பாக முடித்தாள். ஹால் கடிகாரத்தின் எதிரொலியாக மகிழ்ச்சியின் கணம் தாளாத எதிர்பார்ப்பில் நெஞ்சு படபடக்க வீட்டுக்குள்ளே இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். திருநல்லூர் பஸ் நிலையம் எப்பொழுதுமே கலகலப்பாக காணப்படும். திருச்சிக்கும் சேலத்துக்கும் இடையே ஓடுகிற பஸ்கள் அனைத்தும் கால் மணி நேரமாவது அந்த நிலையத்தில் நிற்பது வழக்கம். அதுவும் விடியற்காலையிலேயே கிளம்பிவிடும் பஸ்கள் அந்த நிலையத்துக்கு அருகில் இருந்த ஹோட்டல்களையும் டீ கடைகளையும் நம்பி புறப்படுவது வழக்கம். வேலுச்சாமியின் டீ கடை வாசலில் கிடந்த பென்சின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான் சிங்காரம். சிங்கிள் டீயை வாங்கி குடித்துவிட்டு இடுப்பில் இருந்த வெற்றிலை பாக்கு நிறைந்த ஓலைப்பையை எடுத்தான். வெற்றிலையை போட்டு குதப்பி உட்கார்ந்த இடத்திலிருந்து எதிரே கிடந்த வெள்ளை குத்துக்கள் மீது பல தடவை சதக் சதக் என்று துப்பி அலுத்து போனான். அரை மணிக்கு ஒரு தடவை தான் பஸ்கள் வருவது வழக்கம். அந்த அரை மணி இடைவெளி 1000 யுகமாக அவனுக்கு பிரமிப்பை கொடுத்தது. ஒவ்வொரு பஸ் வரும்போதும் தலையில் இறுக்கமாக கட்டி கொண்டிருந்த முண்டாசை அவிழ்த்து பரபரப்புடன் இடுப்பில் கட்டிக்கொண்டு சாலைக்குள் ஓடினான். ஊறுகாய் பாட்டிலை குலுக்குவது போல் உடம்பை குலுக்கிக் கொண்டு நின்ற பஸ்ஸிலிருந்து இறங்கிய பயணிகளில் ராஜ்குமாரை காணவில்லை. விடியற் காலையிலேயே ரயில் வண்டி திருச்சி ஜங்ஷனுக்கு வந்து விடுமே. பல் துலக்கி அங்கேயே காஃபி பலகாரத்தை முடிச்சு கொண்டாலும் ஐயா இந்நேரம் வந்திருக்கணுமே. திருச்சிக்கும் திருநல்லூருக்கும் 2 மணி ஓட்டம்தானே.
ஒரு சமயம் டாக்ஸிலேயே வராரா? வந்தா கூட இந்த பக்கமாக தானே டாக்ஸி போகணும். கவலையுடன் தயங்கியபடி பெஞ்சில் வந்து உட்கார்ந்து கொண்டான். மறுபடியும் டீ சாப்பிட்டான். வெற்றிலை போட்டு துப்பினான். வெயில் ஏறி கொண்டு போனது. டீ கடை கடிகாரத்தில் மணி 12 ஆகியது. சாலையை சலிப்புடன் பார்த்துவிட்டு எழுந்திருந்தான். இனிமேல் பஸ்ஸில் வரமாட்டார். பயணத்திலே ரயிலை தவற விட்டிருக்கிறார். அதான் இப்படி தனக்குள்ளே பேசிக்கொண்டு மெல்ல வீட்டை நோக்கி நடந்தான். ராஜ்குமாரை அழைத்து வராதது அவனது தவறு போன்ற குற்ற உணர்வால் தளர்ந்தபடி உள்ளே நுழைந்தான். விடிந்ததும் விழுந்து அடித்து கொண்டு வந்து விட்டான் என்று சம்பந்தியம்மாள் தப்பாக நினைத்து கொள்ளக்கூடாது என்று தம் ஆசையை கட்டுப்படுத்திக் கொண்டார் குருநாதன். பகல் உணவை அவசரமாக முடித்து கொண்டு குடையை எடுத்துக்கொண்டு பதை பதைக்கும் வெயிலில் புறப்பட்டார். மருமகனுக்கு பிடிக்கும் என்று ஆசையுடன் தம் மனைவி செய்து வைத்த கடலை உருண்டை முறுக்கு நிறைந்த தூக்கு குடையை மறக்காமல் எடுத்துக்கொண்டார். நான் போய் முதல்ல கண்டுட்டு வரேன், நாளை வாக்குல நீ போய் பார்க்கலாம் மனைவியிடம் சொல்லிக்கொண்டு புறப்பட்டார். மருமகனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் பஸ்ஸுக்கு காத்திருக்க பொறுமை இல்லை அவருக்கு. கொஞ்சம் தூரம் தானே, நடந்தா போச்சு என்று கிளம்பி விட்டிருந்தார். கிராமத்து வாசி அவர். நடப்பது சிரமமாக தோன்றவில்லை. மருமகள் உதவியுடன் குளித்துவிட்டு சுத்தமான புடவை ஒன்றை உடுத்திக்கொண்டு கோதுமை கஞ்சியை ஒரு வாய் மட்டும் பருகிவிட்டு பஞ்சரத்னம் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். வாயில் பக்கம் ஒரு சிறு சலசலப்பு கேட்டாலும் ஆவலுடன் அந்த பக்கம் திரும்பி பார்த்து அவளுக்கு கழுத்து வலித்தது. மகனது முகத்தை பார்க்க முடியாமல் பாழும் பார்வை சதி செய்து விட்டிருந்தது. பரவாயில்லை, குழந்தையின் குரலை கேட்டு அவனை தொட்டு பார்த்து ராஜா வாடா என் கண்ணே என்று மார்போடு அணைத்து கொண்டு இனிமேல் என்னை விட்டு எங்கேயும் போயிடாதே, இந்த நெஞ்சுக்கு தாங்கிக் கொள்கிற வலிமை இல்லப்பா என்று கூற வேண்டும் என்கிற பதற்றம் அவளுக்கு. அகல்யா, சிங்காரம் வருகிறானா பார். ராஜா பயணத்திலே களைச்சு போய் வருவான், வெந்நீரை தயாரா வச்சிரு. அடிக்கொரு தடவை மருமகளை ஏதாவது சொல்லி அழைத்து கொண்டிருந்தாள். அகல்யா மட்டும் என்ன, இருப்பே கொள்ளாமல் உள்ளுக்கும் வாசலுக்கும் கால் ஓய நடந்து கொண்டிருந்தாள். பொழுது உச்சியை அடைந்த சமயம் உற்சாகம் குன்றி முகம் சோம்பி சிங்காரம் மெல்ல நடந்து தனியே உள்ளே வந்ததைக் கண்டு திகைத்து போனாள். இதுவரை ஐயாவை காணல, ஒரு சமயம் டாக்ஸிலேயே வராரோ என்னவோ. அகல்யாவின் வாடிய முகத்தை பார்க்க பிடிக்காமல் பின்பக்கம் சென்று விட்டான் அவன். கொஞ்சம் நேரம் சென்றதும் வாசல் கதவு தட்டப்பட்டதை கேட்டு அகல்யா ஒரே ஓட்டமாக ஓடி திறந்தாள். மூச்சிரிக்க வெளியே நின்ற தந்தையை கண்டு நீங்களா அப்பா, வாங்க என்று அழைத்தாள். அவள் குரலில் தொனித்த ஏமாற்றமும் முகமும் அவருக்கு விஷயத்தை சொல்லிவிட்டன. மாப்பிள்ளை இன்னமும் வரலையாம்மா? தந்தி பிரகாரம் இந்நேரம் வந்திருக்கணும், ஏன் வரலையோ தெரியல, ரொம்ப கவலையா இருக்குப்பா. தந்தையை கண்டதும் துக்கம் பொங்கி வந்தது அவளுக்கு. ஏன் இன்னமும் வரலையப்பா?
கண் கலங்க திணறினாள். சேச்சே, கண்களை தொடச்சிக்கோ. தாமதத்துக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். ரயில் தாமதமா வந்திருக்கலாம், பஸ்ஸை தவற விட்டிருக்கலாம், டாக்ஸி கிடைக்காம திண்டாடலாம். அந்த பிள்ளை எப்படி தவிச்சுக்கிட்டு இருக்கோ. என்னம்மா நீ விவரம் தெரியாத பச்சை குழந்தையாட்டமா கடிந்து கொண்டு உள்ளே வந்தார். யாரு சம்மந்தியா? வாங்கோ உட்காருங்க. உங்ககிட்ட பேசினாலாவது கொஞ்சம் தெம்பு ஏற்படலாம் போல இருக்கு. காலையிலிருந்து நாற்காலியில உட்கார்ந்தேன்னா இடத்தை விட்டு நகரல. 3 வருஷமா பிரிஞ்சு இருந்தேன் உண்மைதான். ஆனா இந்த 3 மணி நேரத்தை என்னால தாங்கிக்க முடியல. பெத்த மனசு பித்துன்னு சொல்றது நிசந்தான். அந்த பிள்ளைக்கு இதெல்லாம் புரியுதோ என்னவோ. தழுதழுத்தாள் பஞ்சரத்தனம். என்ன ஆயிடுச்சு இப்ப? 2 பேரும் மனசை தளர விட்டுட்டீங்க. ராத்திரிக்குள்ள தம்பி வந்துடும், பயப்படாதீங்க. ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிடுங்க, சமாதானப்படுத்தினார் குருநாதன். இருட்டும் வரை அவர் அங்கேதான் இருந்தார். தெருவை எட்டி பார்த்து அவரும் சலித்து போனார். ரயிலை தவற விட்டிருக்கா போல இருக்குது. கவலைப்படாதேம்மா, நாளைக்கு கட்டாயம் மாப்பிள்ளை வந்து விடுவார். அவர் வந்ததும் கொஞ்சம் சிங்காரத்துக்கிட்ட தகவல் அனுப்பி வை. உங்க அம்மாவும் மருமகனை பார்க்க துடிச்சுக்கிட்டு இருக்கா. விடைபெற்று கொண்டு புறப்பட்டார். 2 தினங்கள் நகர்ந்தன. கலகலவென்றிருந்த வீட்டிலே பயங்கர மௌனம் குடிகொண்டு விட்டிருந்தது. ஏன் ராஜ்குமார் இன்னும் வரவில்லை? மருமகளிடம் கேட்கக்கூட பஞ்சரத்தனத்துக்கு அச்சமாக இருந்தது. என்ன நேர்ந்து விட்டது? உடம்புக்கு சுகம் இல்லையா? தன் கவலைகளை மாமியாரிடம் பகிர்ந்து கொள்ள அகல்யாவுக்கு பயமாக இருந்தது. 3வது நாள் குருநாதன் கவலையை தாங்க முடியாமல் விசாரித்து போக வந்தார். தந்தையை கண்டதும் அகல்யாவுக்கு அழுகை வந்துவிட்டது. அப்பா, அவருக்கு என்னவோ ஆயிடுத்து, அதனால்தான் வரல. வாயிலிலேயே மகள் தந்தையை கண்டு விசும்பினாள். சேச்சே, அமங்கலமா எதுவும் பேசாதே. தந்தை அலட்டி கொண்டு உள்ளே வந்தார். வாங்கோ உட்காருங்கோ, நீங்க வந்தது நல்லதா போச்சு. இந்த பொண்ணு 2 நாளா பட்டினி, ஏதாவது சாப்பிட சொல்லுங்க. என்னால் பார்க்க முடிஞ்சா நான் எழுந்து கட்டாயப்படுத்தி ஒரு வாய் சாப்பிட வச்சிருப்பேன். நீங்க ஒரு காரியம் செய்யுங்கோ, பண செலவை பத்தி கவலைப்படாதீங்க. ஒரு நடை எங்களுக்காக பட்டணம் போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்களேன். இந்த பையன் இப்படி ஒரு காரியம் செய்வானா? மற்றவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு நினைப்பு வேண்டாமா? பஞ்சரத்தனம் புலம்பினாள். மாப்பிள்ளை மேலே குத்தமில்ல, தாமதத்தின் காரணத்தை விளக்கி தந்தி அனுப்பிச்சிருப்பார். இப்போ தந்தி தான் தாமதமாயிடுச்சு. அவர் சொல்லி முடிப்பதற்குள் வாயிலில் சைக்கிள் மணி ஒலித்தது. அகல்யா ஒரே பாய்ச்சலாக விரைந்தாள். அப்பா, உங்க வாய்க்கு சர்க்கரை தான் போடணும், அவர் நாளைக்கு வரார். ஆனந்தத்துடன் கூச்சலிட்டாள். பஞ்சரத்தனம் பரபரப்புடன் எழுந்து நின்றவள் பேச முடியாமல் நாற்காலியில் தொப்பென்று உட்கார்ந்து விட்டாள். அவள் நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. மூச்சு திணறியது. திருச்சி ஜங்ஷனில் இறங்கி வெளியே வந்த காமேஷ் உடனடியாக ஒரு டாக்ஸி எடுத்துக்கொண்டு ஊருக்கு விரையவில்லை.
பஸ்ஸில் தான் பயணப்பட விரும்பினான். அருகில் இருந்த ஒரு ஓட்டலுக்குள் சென்று முதலில் வயிற்றுப்பாட்டை கவனித்துக் கொண்டான். பூரி மசாலாவுடன் சூடான காஃபி இறங்கியதும் மூளை விறுவிறுக்கத் தொடங்கியது. 2 மணி பயணத்தின் போது அவன் எல்லாவற்றையும் தீவிரமாக சிந்தித்து தயாராக இருக்க வேண்டும். இனி அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் சர்வ ஜாக்கிரதையானதாக இருக்க வேண்டும். சந்தேகம் தட்டாமல் செயல்பட வேண்டும். தவறுகள் ஏற்படவே கூடாது. பெட்டிகளை பஸ் நிலையம் வரை சுமந்து வந்த பையனுக்கு கூலி கொடுக்க சட்டை பையிலிருந்து பர்ஸை துழாவும் பொழுது, என்ன சார் சௌக்கியமா, இப்பதான் வரீங்களா? நம்ம ஊரை மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன். பற்களை காட்டிய காக்கி சட்டைக்காரனை கண்டு திடுக்கிட்டு போனான். அந்த இளைஞன் அவன் ஏறவிருந்த பஸ்ஸின் கண்டக்டர். அவ்வளவுதான் தெரிந்தது. இத்தனை நெருக்கமாக உறவு கொண்டாடி தொலைகிறானே, யார் இவன்? ராஜ்குமாரின் சொந்தக்கார பையனா? கரும்பூனையாக இவன் எங்கே வந்து முளைச்சான்? காமேஷுக்கு உள்ளூர சீற்றம். ஊரோடையே இப்போ வந்துட்டேன், நீயும் சைக்கியம்தானே? சமாளிக்க முயன்றான் காமேஷ். நீங்க வரப்போவது தெரிஞ்சிருந்தா எனக்கும் ஒரு கேமரா வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன். நீங்க மறுக்காம வாங்கிட்டு வந்திருப்பீங்க. காமேஷின் கழுத்திலே தொங்கிய கேமராவை ஆவலுடன் பார்த்தபடி சொன்னான் அவன். செஞ்சிருக்கலாமே, ஏன் கடுதாசி போடல? இன்னும் ஒரு தடவை அந்த பக்கத்து ஊர்களுக்கு வேலைக்கு போவீங்க இல்லையா? அப்போ மறக்காம எழுதுவேன், வாங்கிட்டு வரணும். சிரித்து கொண்டே அந்த வாலிபன் பெட்டிகளை தூக்கி உள்ளே ஏற்ற உதவினான். நல்ல வேளை, அதற்கு பின் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க நேரமில்லை. பயணிகளுக்கு சீட்டை கிழித்து கொடுத்து சில்லறைகளை சேகரித்து கொண்டு எதிரே இருந்த வெற்றிலை பாக்கு கடையில் ஒரு கலர் வாங்கி குடித்துவிட்டு வேகமாக வந்தான். பஸ் புறப்படுகிற நேரம். ரைட் ரைட் என்று கத்திக்கொண்டே வழிகாட்டியபடி பின்னால் தொத்தி ஏறிக்கொள்ளத்தான் நேரம் இருந்தது. மீதி பயணிகளுக்கும் சீட்டு வழங்கிவிட்டு அருகில் வந்து மறுபடியும் தொணதொணக்கப் போகிறானே என்று காமேஷ் கண்களை மூடிக்கொண்டு ஆசனத்தில் சாய்ந்து கொண்டு விட்டான். இடையிடையே மெல்ல கண்களை திறந்து ஜன்னல் வழியே போகும் இடத்தை ஆராய்ந்தான். வலது பக்கத்திலே பசும்பாய் விரித்தது போல் நெற்பயிர், கண்ணு கெட்டிய தூரம் வரை வயல்கள், அதற்கு பின்னர் வானம், இடது பக்கத்திலே இருகரையும் தொட்டுக்கொண்டு கம்பீரமாக நகர்ந்த அகண்ட காவேரியின் நீர்பரப்பு. தண்ணீரை கண்டதுமே அவனுக்குள் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. அலை மடிப்புகளுக்கிடையே மறைந்து போன ராஜ்குமாரின் நினைப்பு நெஞ்சை உறுத்தவே சட்டென்று பார்வையை வயல்களின் பக்கம் திருப்பினான். சில்லென்று ஜன்னல் வழியே குளிர்காற்று வேகமாக வீசிவிட்டது போன்று அவன் உடல் சில கணங்கள் விடவிடவென்று நடுங்கியது. தன் அச்சத்தை உதறுகிறவன் போல் பலமுறை தொண்டையை செருமிக் கொண்டான். பஸ் வேகமாக ஓடியது. நடுநடுவே பயணிகள் சிலரை இறக்கிவிடவும் சிலரை ஏற்றிக்கொள்ளவும் நின்றது. திருநல்லூர் என்று கத்திய கண்டக்டர் அருகில் வந்தபோது பஸ் குலுக்கலுடன் நின்றது. ஜாமான்களை இறக்க உதவிவிட்டு கண்டக்டர் அவனை பார்த்து முறுவலித்தான். 15 நிமிஷம்தான் இங்கே பஸ் நிற்கும். அதுக்குள்ளே ஒரு டீ ஒரு பன் ஏதாச்சும் சாப்பிடணும், பயணிகளை கவனிக்கணும். நேரம் கிடைச்சா பின்னால் ஒரு சமயம் வந்து பார்க்கிறேன். விடைபெற்று கொண்டு காதிலே பென்சிலும் கையில் டிக்கெட் புத்தகமுமாக டீ கடை பக்கம் நடையை கட்டினான். அப்பாடா என்று நிம்மதியுடன் பெருமூச்சு விட்டபடி தன்னை சுற்றிலும் பார்த்து கொண்டான் காமேஷ்.
பெரிய தனக்காரர் கனகசபை வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டால் வம்பாகி விடுமே. ராஜ்குமாருக்கு அவன் வீடு இருக்கும் இடம் கூட தெரியாதா? அதிசயமா இருக்கே என்று ஆரம்பிக்கும் பேச்சு சந்தேகத்தில் போய் முடிந்துவிடும். அதற்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. குழப்பத்துடன் மறுபடியும் சுற்றுமுற்றும் பார்த்தான். முண்டாசை அவிழ்த்து இடுப்பில் கட்டிக்கொண்டு இன்னொரு காக்கி சட்டைக்காரன் வயதானவன் டீக்கடை வாசலில் இருந்து விரைந்து வருவதை கண்டான். சிங்காரம், சீக்கிரம் போ, ஐயா எத்தனை நேரம் காத்துக்கிட்டு இருப்பார். யாரோ கத்தியது கேட்டது. இவன்தான் அந்த நாளிலிருந்து வீட்டு வேலை செய்யும் சிங்காரமா? வந்துட்டீங்களா எஜமான்? முதல் நாள் தந்தி கிடைச்சப்போ நான் இங்கே வந்து கால பொழுது முழுவதும் உட்கார்ந்துட்டு இருந்தேன். வீட்டில் எல்லோருக்கும் கவலையாயிடுச்சு. இன்னைக்கு மட்டும் நீங்க வராட்டி நானே ஒரு பயணம் பட்டணம் வந்து பார்க்கறதுன்னு முடிவு கட்டியிருந்தேன். அப்படியா? மெல்ல சிரித்தான் காமேஷ். கிழவனுக்கு கண் பார்வை சரியாகத்தானே இருக்கிறது? ராஜ்குமார் என்றுதானே அவனை எண்ணிக்கொண்டிருக்கிறான். அவனது சந்தேகத்தை நிவர்த்திப்பது போல் சிங்காரம் கேட்டான். முன்னை விட கொஞ்சம் இளைச்சி போயிட்டீங்க. அந்த ஊர் சாப்பாடு ஒத்துக்கலையா? உதடுகள் கூட கருத்து போச்சே. அந்த ஊர்ல ரொம்ப உஷ்ணமாமே. நல்ல வேளை பத்திரமா வந்து சேர்ந்துட்டீங்க. முத்துமாரியம்மன் விழா வருது. அந்த சமயத்துல நீங்க வீட்டில் இருக்கிறது நல்லதா போச்சு. பெட்டிகள் இரண்டையும் ஒன்றன் மேல் ஒன்றாக தலைமீது அடுக்கி கொண்டான். வேற ஜாமான்கள் ஒன்றும் இல்லைங்களே. அந்த பையை இப்படி கொடுங்க, நான் தோளில் மாட்டிக்கிட்டு தூக்கி யாரின். பையை வாங்கி தோளில் மாட்டிக்கொண்டான். இப்ப போகலாங்களா? கேட்டுவிட்டு சிங்காரம் முன்னே நடந்தான். வீடு அருகில் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் சிங்காரம் வண்டியை கட்டி கொண்டு வந்து அழைத்து போயிருப்பான் என்று எண்ணியபடி அவனை தொடர்ந்தான் காமேஷ். சேலத்துக்கு ஒரு நாள் போயிட்டு வருவதற்குள் சிங்காரம், அம்மா எப்படி இருக்காங்க, சின்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க என்று பஸ்ஸிலிருந்து இறங்கும் போதே கேட்டுவிடும் மனுஷன் 3 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறார். வீட்டை பத்தியோ பெத்தவளை பத்தியோ ஒரு வார்த்தை கேட்கலையே. வெளியூர் போனாலே இப்படியா மாறிடுவாங்க? பெருமூச்சுடன் சிங்காரம் நடந்தான். அத்தை, அவர் வந்துட்டார் கூவிக்கொண்டு உள்ளே சென்ற அகல்யா பூஜை அறைக்குள் சென்று குலதெய்வத்தின் படத்தின் முன் விழுந்து கும்பிட்டாள். உணர்ச்சி வசத்திலே அவள் உடம்பு நடுங்கியது. கண்களில் நீர் புரண்டது. சமாளித்து கொண்டு சமையலறைக்குள் விரைந்தாள். அவசரமாக பாலை அடுப்பில் ஏற்றி சூடாகத் தொடங்கினாள். ஹாலில் நாற்காலியில் அமர்ந்திருந்த கிழவியை உள்ளே நுழையும் முன்பே கவனித்து விட்டான் காமேஷ். காலணிகளை நடையில் கழற்றி வைத்துவிட்டு மெல்ல நடந்து உள்ளே வந்தான். இந்த இடத்தில் ராஜ்குமார் என்ன செய்திருப்பான்? அம்மா என்று அவள் கழுத்தை கட்டிக்கொண்டு ஆர்ப்பரித்திருப்பானா? அவனுக்கு ஒரு சிறு குழப்பம். காலடி ஓசையை கேட்டு திரும்பினாள் பஞ்சரத்தினம். பார்வை இழந்த அவளது கண்கள் பறக்க விழித்தன. ராஜா வந்துட்டியாடா என் கண்ணு, இப்படி வா, உன் முகம் கூட தெரியலையே, கிட்ட வாப்பா. கிழவி பதறிக்கொண்டு கைகளை நீட்டி கூவி அழுதாள். அருகே சென்று மெல்ல அவள் கையை தொட்டான். குற்ற உணர்விலே தள்ளாடி போன காமேஷ் அவள் பஞ்சரத்னம் அவனை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டு ஓவின அழுதபடியே கையால் அவன் முடி, மூக்கு, கண்கள் என்று மெல்ல தொட்டு பார்த்தாள். நிஜந்தான், என் ராஜா வந்துட்டான். இனி எனக்கு பார்வை வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, யமன் வந்து கூப்பிட்டாலும் பயப்பட மாட்டேன். என் கண்ணு கையாலே கொல்லி வாங்கிக்கிட்டு நிம்மதியா அத்தை, இதெல்லாம் என்ன பேச்சு? இனிமையாக ஒலித்த குரலை கேட்டு திரும்பிய காமேஷ் அயர்ந்து போய்விட்டான். காஞ்சிபுரம் பட்டு சேலை சரசரக்க தலையில் கட்டாக சூடிக்கொண்டிருந்த மல்லிகை மணக்க நடக்க வந்த அகல்யா அருகில் இருந்த மேஜை மேல் கையில் கொண்டு வந்த வெள்ளி டம்ளரை வைத்தாள். அத்தை காலையிலிருந்து ஒண்ணுமே சாப்பிடல, கோதுமை கஞ்சி வச்சிருக்கேன், உங்க கையால கொடுங்க, இப்போ சாப்பிடுவாங்க. வெந்நீர் தயாரா இருக்கு, முதல்ல தலை முழுகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும் என்றாள். விழுங்கி விடுவாள் போல் சிவந்து போன அவள் முகத்தை வியப்புடன் உற்று பார்த்தான் காமேஷ். அவன் நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. இத்தனை பெரிய வீடு, இத்தனை அழகான மனைவி, அனுபவிக்க கொடுத்து வைக்காத பயல் போய்விட்டான். கொடுத்து வச்சிருக்கேன், எல்லாத்தையும் அனுபவிக்க வந்திருக்கேன். பல்வேறு உணர்வுகளிலே பொங்கி புரண்ட அவன் நெஞ்சு விம்மி தணிந்தது. மற்றும் ஒருமுறை அவளை ஏற இறங்க பார்த்துவிட்டு கஞ்சி டம்ளரை கையில் எடுத்து பஞ்சரத்தனத்திடம் கொடுத்து சாப்பிடுங்கம்மா என்றான். சற்று தூரம் நின்று கவனித்த அகல்யாவின் நெஞ்சு துணுக்குற்றது. வலது கை ஆள்காட்டி விரல் நுனியிலும் நடுவிரல் நுனியிலும் பழுப்பு நிறக்கரை. சிகரெட் பிடிக்க தொடங்கியிருக்கிறாரே, புது பழக்கம். முத்துமாரிக்கு தீமிதிக்கு விரதம் இருந்து காப்பு கட்டி கொள்ளணுமே, இந்த பழக்கம் ஒத்து வராதே. திடீரென்று அவன் மனதில் விவரம் புரியாத வேதனை கவிந்து கொண்டது. பஞ்சரத்னம் கஞ்சியை குடித்துவிட்டு அவனது கரங்களை பிடித்து தன் கன்னத்தோடு அழுத்தி கொண்டாள். என் வயிறு நிறைஞ்சு போச்சு, மனசும் குளிர்ந்து போச்சு என்றாள் மகிழ்ச்சியுடன். சிங்காரம் உள்ளே வந்து நின்று கொண்டு தலையை சொரிந்தான். உங்க பெட்டிகளை கொண்டு மாடியில வச்சுட்டேன், குளிக்க எல்லாம் தயாரா இருக்கு. அதுக்கு முன்னாடி கூழை பசுவை வந்து கொஞ்சம் பார்த்துடுங்க. கூழை பசு, இது என்ன புது கதை? உன்னுடைய செல்லக்குட்டி கண்ணு போட்டிருக்கு, இன்னையிலிருந்து அதனுடைய பாலைத்தான் வீட்டில் உபயோகப்படுத்த போறோம். போய் எட்டி பார்த்துட்டு வா, வாயில்லா ஜீவன். பிறகு தலை குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடு, நிறைய ஓய்வு எடுத்துக்கோ, தாயார் கட்டளையிட்டாள். வாங்க, கொட்டில தான் கட்டியிருக்கு. சிங்காரம் முன்னே செல்ல அவன் பின்னே தயக்கமாகத்தான் நடந்தான் காமேஷ். கொஞ்சம் முதுகை தட்டி தடவி கொடுங்க, நீங்க வர தாமதமாயிட்டப்போ இதுக்கு கூட புரிஞ்சிடுச்சு. அம்மா அம்மான்னு கத்திட்டே இருந்தது, பயந்துட்டேன் நான். சிங்காரம் பேசிக்கொண்டே கொட்டிலில் நின்ற பசுவின் அருகில் போய் முதுகை தட்டினான். பக்கத்திலே அவன் இருக்கிறான் என்ற துணிவிலே வேண்டா வெறுப்பாக பசுவின் முதுகிலே காமேஷ் கையை வைத்தான். அவ்வளவுதான். ஆக்ரோஷமாக கொம்புகளை ஆட்டிக்கொண்டு சீறி அவனை முட்டி தள்ள மூர்க்கமாக திரும்பியது செல்லக்குட்டி. நடுநடுங்கி போய்விட்டான் காமேஷ். ஒரே பாய்ச்சலில் ஓடிச் சென்று வெகு தொலைவில் நின்று கொண்டான். கொஞ்ச நாளாச்சு இல்லையா, மறந்திருக்கும். பேர் சொல்லி கூப்பிட்டு தொட்டு பாருங்க, அடங்கிடும். சிங்காரம் வற்புறுத்திய போது காமேஷுக்கு கடும் கோபம் பொத்து கொண்டு வந்தது. ஷட்டப், உன் வேலையை பார்த்துட்டு போ. அதை செய் இதை செய்யின்னு நீ எனக்கு சொல்ல தேவையில்லை. எரிச்சலாக இறைந்து விட்டு உள்ளே திரும்பி விட்டான். கூழை பசுவை பார்த்தியா? அது உன் செல்லமாச்சே. தாயார் கேட்டு முடிக்கும் முன் பின்னால் வந்த சிங்காரம் பதிலளித்து விட்டான். அது என்னவோ ஐயா தொட்டதும் சீறிக்கிட்டு முட்டை வந்துடுச்சு. அதுக்கு ஏன் தான் இப்படி ஒரு வெறியோ தெரியல.
சமையலறையில் சோற்றை கிளறி கொண்டிருந்த அகல்யா கை வேலையை போட்டுவிட்டு திடுக்கிட்டு நின்று விட்டாள். பழக்கமாக நாய்க்குட்டி போல விளையாடும் பசு முட்டை வந்ததா? ஏன்? சொல்ல தெரியாத ஒரு கலவரம் அவளுக்கு. அடுத்தபடியாக தலையை மூழ்கிவிட்டு காமேஷ் துவாலையினால் தலையை தோட்டிக்கொண்டே இடுப்பில் ஈரத்துணியுடன் மாடிப்படிகளில் விரைவதை உள்ளிருந்தபடியே கவனித்து திகைத்து போனாள். குளியலறையிலிருந்து சுத்தமாக உடுத்து கொண்டுதானே வெளியே வருவார். இப்படி ஈரத்துண்டோட தண்ணீர் சொட்ட சொட்ட நடக்கிறாரே. இன்னும் என்னென்ன புது பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றனவோ கடவுளே. பின்னர் சிங்காரத்துடன் கோயிலுக்கு போய்விட்டு காமேஷ் திரும்பி விட்டிருந்தான். அகல்யா! அதிகாரமாக மாடியிலிருந்து கத்தி அவனை அழைத்தான். காய்ச்சிய பாலை தம்ளரில் நிறைத்து கொண்டு அகல்யா வெளியே வந்தாள். எத்தனை தடவை கூப்பிடுறது, இங்கே வா. மறுபடியும் அதட்டலாக மாடியிலிருந்து அவன் குரல் கேட்டது. 3 வருஷங்களுக்கு பின்னர் ஆசையுடன் அணுக வேண்டியவன் அச்சத்துடன் ஏன் இப்படி என்ற திகிலுடன் மெல்ல மாடிப்படிகளில் ஏறினாள். சிங்காரத்துடன் அருள்மிகு திரு முத்துமாரியம்மன் கோயிலுக்கு நடந்து போய்விட்டு அவன் சிறிது பொழுது முன்புதான் வந்து மாடியறையில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவனுக்காக அம்மனுக்கு தீபாராதனை காட்டிவிட்டு கற்பூரத்தட்டுடன் அருகில் நெருங்கினார் அர்ச்சகர்.